இந்தாங்க.
என்னது?
டிரைவர்ஸ்.
டிரைவர்ஸா? அப்படின்னா?
சொன்னா திருந்தாத புருஷங்களை திருத்துறதுக்காக படிச்ச பொம்பளைங்களா எழுதி வாங்கிக்குவாங்களா?
ஓ, டைவர்ஸா?
ஆமா, அதே தான். எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியும்.
சாப்பிடும் போது ஆண்கள் சாப்பிடும் போது அழகா இருக்கும். ஜேசிபி மிஷின் மண்ணள்ளி திங்கிற மாதிரியே திம்பாங்க. அப்படி தின்னுட்டு நம்ம ஆளு பாப்பா ரசம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு, சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லுவாருன்னு நல்லா மொகர கட்ட தின்னு முடிச்சுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தியா, என்னதான் இருந்தாலும் எங்க அம்மா கை எங்க அம்மா கை தான். அப்படியே கையை உடைக்கணும் போல வரும்.
என்னடா பண்ற?
திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதை பத்தி?
இப்ப நம்ம எதுக்காக படுத்திருக்கோம்? வெயில் கொடுமை தாங்காம தானே படுத்திருக்கோம்.
ஆமா.
இந்த சூரியனோட படைப்பை பாத்தீங்களா? பகல் பூரா வெயில அடிக்குது, சாயங்காலம் ஆனதும் ஒரு மலைக்கு பின்னாடி போயிட்டு சந்திரனா வெளியே வந்து குளிருது. அதோட மகிமையை பாத்தீங்களா?
இந்த பையன் என்னமா திங்க் பண்ற ஐயா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான். இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
நான் கொஞ்சம் கோபக்காரி தான், ஆனா ரொம்ப பாசக்காரி.
இத பாரு, நீ அந்த மாதிரி துணி போட்டிருக்க, நான் இந்த மாதிரி துணி போட்டிருக்கேன், அவ்வளவுதான் வித்தியாசம். நானும் பிச்சைக்காரன் தான்.
என்னங்கடா உங்க ஆட்டம்? ஒரு 10 ரூபா வந்தா அதை வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்ல. கைக்கு கிளவுஸ், காலுக்கு ஷூவு, கண்ணுக்கு கண்ணாடி, பிசிலேரி வாட்டரு, ஒரே நம்பர்ல 3 காரு. 10 ரூபாய்க்கு 10 பேருக்கு புத்தி சொல்றது. அந்த 10 ரூபாய் தீர்ந்த உடனே மாதிரி அதே 10 பேர்கிட்ட பிச்சை எடுக்கிறது. Please help me, help me. டேய், எப்போ ஒரே மாதிரி.
எனக்குன்னா சாப்பாடு அவ்வளோ பிடிக்கும். எல்லாரும் ஜீவிக்கிறதுக்காக தான் சாப்பிடுறேன். நான் சாப்பிடுறதுக்காக தான் ஜீவிக்கிறேன். கார்த்தாலே எழுந்திருக்கிற உடனே நான் இன்னைக்கு சாப்பிடலாமே அந்த சந்தோஷம் எழுந்திருக்கிறதே.
எங்க அப்பா அப்பவே சொன்னா, மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
யாரு?
Father, praise the Lord.
இது வரைக்கும் எந்த பரிசுமே விழுகலைங்க.
நீங்க எந்த பேனிஷ சேர்ந்தவரு?
ஓ, அதை கேக்குறீங்களா? சென்னையில ஹைகோர்ட் பக்கத்துல ஒரு பாரிஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் எங்க பூர்வீகமே இருந்துச்சு. அப்புறம் எல்லாரும் மட்டும் இந்தியா போட்டு இப்ப எங்க அண்ணன் மட்டும் கோடம்பாக்கம் வந்து கோடம்பாக்கத்துல இருந்து போரூர் வந்து செட்டில் ஆயிருக்காங்க. நான் மும்பை வந்துட்டேன்.
எட்டாவது அதிகாரத்தை ஏசு என்னடா சொல்லிருக்காரு?
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான், எது சொன்னாலும் அவர் நல்லதா தாங்க சொல்லியிருப்பாரு. அதை போட்டு ஏன் கிளறிக்கிட்டு இருக்கீங்க? போய் வேலை வெட்டிய பாருங்க. என்ன,
உலகத்துல எவன வேணாலும் மன்னிக்கலாம், ஆனா இந்த Dress போட்டுக்கிட்டு ஏமாத்துறவன மன்னிக்கவே கூடாதா?
அப்படின்னா எப்பயும் போல ஒரு முடிவெடுங்க.
4 பேர் இந்த உலகத்துல நீங்க சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. ஒண்ணு நம்ம பெத்தது ஐயா, ரெண்டாவது நம்மள பெத்தது ஐயா, மூணாவது நமக்கு வாச்சது. ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப், ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட். இல்ல நான் சொல்லல, இறைவன் சொல்லி வச்சிருக்கான் ஐயா. அப்ப அந்த நாலாவது நான் தான்.
எங்க இந்த கட்டவரல் இருக்க இந்த பக்கம் வருமா?
எப்படிங்க அது எப்படி வரும்?
வருமே? அப்படி வந்தா நீ என்ன தர?
என்ன வேணாலும் கேளுங்க.
உங்க அம்மா குடுக்குறியா?
சரிங்க,
பாத்துக்க.
பொண்ணுங்க அவங்களோட சேஃப்டிக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இல்ல, அதை விட ஒண்ணு இருக்கு, வாட்டர் பாட்டில். எவனாவது வந்து உங்ககிட்ட இந்த லவ் டார்ச்சர் பண்ணி அது இதுன்னு தொல்லை பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு வாட்டர் பாட்டில் எடுத்து மூஞ்சியை கழுவிடுங்க, ஓடிடுவான்.